ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி அன்னை வாராகியின் திருவடிகளை பணிகிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, guru vakra nivarthi. பொதுவாக யாராக இருந்தாலும் ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதியாக கூட இருப்பாங்க, க்ளோஸாக அப்படி இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பதிகளுக்குள்ள கூட கடந்த ஒரு 5-6 மாதங்கள்ல நிறைய சண்டை சச்சரவுகள் வந்திருக்கும். இது எடுத்த உடனே நான் ஏன் அந்த கப்புள்ஸ் தம்பதிகளை சொல்றேன்னா, அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்கார புரிஞ்சுட்டு கணவனை புரிஞ்சுட்டு அப்படி நடந்துக்க கொள்ளக்கூடிய தம்பதிகளுக்குள்ள கூட ஒரு பிரிவுகள், ஒரு சின்ன மன கருத்து வேறுபாடுகள் அப்படிலாம் ஏற்பட்டிருக்கும். அப்போ நார்மலாக ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஜாப் ரிலேட்டடாக இருக்கட்டும், இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ, ரிஷபத்தில் இப்போ குரு பகவான் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். ரிஷப ராசியெல்லாம் போட்டு வதைக்கிறார். அதோடு மட்டுமல்ல, 12 ராசிக்குமே இந்த குரு பகவான் எப்போ வக்ரகதி அடைந்தாரோ அதிலிருந்து உத மேல உத, அடி மேல அடி. ஏன் இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு அரசாங்கத்தையே எடுத்துக்கோங்க. ஒரு கடகராசி கடக லக்னமாக இருக்கட்டும், சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருக்கட்டும், அடுத்து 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 தமிழக அரசுக்கு தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் எங்கெங்கோ இவங்களுக்கும் அங்கே நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் தொடர்பில்லை. ஆனால் எங்கேயோ ஒரு சப்ஜெக்ட் நடக்குது, அது அரசாங்கத்துக்கு அவப்பேர் ஏற்படுத்துது. அப்போ அரசியல் ஆகட்டும், சினிமா துறையாகட்டும், இப்போ சினிமா துறையில் நம்ம 2-3 சப்ஜெக்ட் பார்த்தோம், 2-3 சப்ஜெக்ட் பார்த்தோம் சினிமா துறையில். அதே போல் அரசியலில் பாருங்க, பல நெருக்கடிகள். அதே போல தான் தொழில் அமைப்புகள். அப்போது ஒரு நல்ல பொசிஷனில் இருந்து வந்தவர்கள் கூட நல்ல பேர் எடுத்துகிட்டு வந்தாங்க, நல்ல ஒரு இமேஜ் சம்பாதிச்சாங்க, நல்ல பேரை சம்பாதிச்சாங்க. அந்த மாதிரியான நபர்கள் கூட நிமிஷமாக காலம் மாறிவிட்டது.
திரும்பி பார்க்கறதுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. அப்போ அந்த குரு எப்போ வக்ரம் அடைந்தாரோ அந்த சமயத்திலிருந்தே வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு. அது வீடானாலும், குடும்பமானாலும், ஜாப் ஆனாலும், ஃபேமிலி ஆனாலும், பிஸ்னஸ் ஆனாலும், அரசியல் ஆனாலும், மெயினாக அரசியல் குடும்பங்கள். சார், அரசியலில் இன்னும் கூட நிறைய விஷயம் நம்ம சொல்ல முடியும். நான் பொது தளங்களில் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சீனியர் அரசியல் தலைவர், அவங்களுக்கெல்லாம் கூட இப்போ ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? என்கொயரி அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்கள நினைச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. காரணம் இந்த குருவுடைய வக்ரம். நான் பல முறைகளில் அதை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னு சொன்னால், முதல்ல உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியோடு, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி சாயந்தரம் அல்லது ஒரு மதியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். நான் இன்னொரு சப்ஜெக்டையும் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஜாதகம் ஜோதிடம் என்பது என்ன? உங்களை ஒரு கஷ்டம் வரப்போகுதுப்பா, இந்த கஷ்டத்துலேருந்து நீ தப்பிச்சுக்கோ, இதுக்கு நீ இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு செலவு பண்ணு, அது பரிகாரமாக பண்ணுறியோ தானமாக பண்ணுறியோ, மனமும் வந்து செய் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்பிக்கையாக செய்கிறவங்க தப்பிச்சுக்கிறாங்க. அவளை போடா நீ இது இதெல்லாம் சொன்னால் நம்ம கேட்டுடணுமா, சும்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஸ்கிப் பண்ணுறவங்க மாட்டிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த குரு பகவான் vakra nivarthi அடைந்தால் உங்களுக்குன்னு இல்லைங்க, உலகத்துக்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே, இந்த பூமி பந்திற்கே, இந்த பிரபஞ்சத்திற்கே அந்த குருவுடைய vakra nivarthi ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்யும். சார், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் இன்னைக்கு இருக்கிற பிளானட்ஸுடைய அந்த பொசிஷனில் குரு மட்டும்தான் சார் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. ஆனால் அந்த குருவே வக்ரமானதால தான் சார் எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எல்லாமே தலைகீழ மாறி போச்சு. எப்போ ஆரம்பிச்சு? புரட்டாசி மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர் மாதம் ஆரம்பித்த விஷயம் இது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி. பிப்ரவரி 5ஆம் தேதியோடு இது முடியுது. அப்போ 5 மாதங்கள், ஏறக்குறைய 150 நாட்கள், அரை வருஷம்.
இந்த பிரபஞ்சத்திற்கே எல்லாமே மாறுபட்ட விஷயங்களாக நடந்து விட்டது. ஸோ கவலை வேண்டாம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இதனால் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், பலதரப்பட்ட மாறுபட்ட மாறுதலான விஷயங்கள் எல்லாம் மறைஞ்சு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு, அல்லது எதெல்லாம் உங்களுக்கு தவறாக நடந்ததோ அதெல்லாம் மாற்றி அமைச்சக்கூடிய, திரும்பவும் பழைய சூழ்நிலை, திரும்பவும் பழைய வாழ்க்கை, திரும்பவும் மீண்டு எழுந்து நிமிர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நேரம். நான் நல்லா இருந்த சாமி, எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க சாமி அப்படின்னு சிந்தித்து உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே, உணர்ந்து சொல்லுகின்ற ரொம்ப அது அப்படியே டீப்பாக, சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க, இப்படி தான் சாமி எனக்கு இருந்தது அப்படின்னு ரொம்ப ஒரு டெடிக்கேட்டடாக உணர்ந்து சொல்லுகின்ற வகையிலே இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அடைகின்றது. அப்போ இந்த guru vakra peyarchi அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சின்னா இந்த குருவே பெயர்ச்சி அடைய போறார். குருவே பயிற்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போக போறார். அதுக்கப்புறம் அதிச்சாரம்னு கடகத்துக்கு போக போறார். ஸோ இந்த குருவை வச்சு தான் இந்த வருஷமே உங்களுக்கு ஓடப்போகுது. ஸோ இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயத்தில் வேல்யூபிளாகவும் தொகுத்து பார்த்து விடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி 4-10 இந்த குரு உட்கார்ந்துருக்கிறார். போராத குறைக்கு ஜென்ம சனி வேற நடக்குது. புது புது பிரச்சனைகளா வருதுங்க சாமி. இந்த கும்பராசி அன்பர்களிடத்துல நம்ம போய் பக்கத்துல உட்கார்ந்து கேட்டோம்னா புது புது பிரச்சனையா வருதுங்க சாமி, என்னால் சமாளிக்க முடியலைங்க. ஏதோ ஒரு 2 நாள் நல்லா இருந்தோம், ஒரு 3 நாள் நல்லா இருந்தோம் அப்படின்னு நினச்சிட்டு போனோம்னா 4வது நாள் பெரிய பிரச்சனையா வருது சாமி, புது பிரச்சனையா வருது. யோசிச்சே பார்க்கல, பையன் சண்டை போடுறான், சொல்ற பேச்சு கேட்டு சமுத்தா இருந்த குழந்தைங்க சண்டை போடுதுங்க திடீர்னு. எனக்கு இப்போ 10,000 ரூபா கட்டு, இல்லை 5,000 ரூபா கட்டு, அல்லது கணவர் சண்டை போடுறது, மனைவி சண்டை போடுறது, எது நடக்குதுன்னே தெரியாது, பிரச்சனை எப்படி வரும்னே தெரியாது.
அதை போல கும்பராசி என்பர்களே, இந்த ஜென்ம சனியில மாட்டிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஒவ்வொரு கும்பராசி என்பருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை. ஏன்னா நான் நிறைய முறை கும்பராசிக்கு சொல்லியிருக்கிறேன், அக்யூரேட்டாக சொல்லியிருக்கிறேன். நிறைய இழப்புகள் இருந்திருக்கும், நிறைய பணங்காசு ஏமாந்துருப்பீங்க, சிக்கலாக போய் மாட்டியிருப்பீங்க. மெயினாக ஏமாற்றங்கள் நிறைய, பலவிதமான ஏமாற்றங்கள். பணங்காசுன்னு இல்லை, காசு பணம்னு இல்லை, இது எல்லாமே நிறைய ஏமாற்றங்கள். ஒரு நம்பி ஏமாந்துருக்கலாம், உடலை கொடுத்துருக்கலாம், உயிரை கொடுத்துருக்கலாம், பழக்க வழக்கங்கள் ஏற்பட்டிருக்கலாம், காதல் ஏமாற்றங்களாக இருக்கலாம், நம்பிக்கையான ஏமாற்றங்களாக இருக்கலாம். நிறைய ஏமாற்றம்னு சொன்னால் ஒரு ஆள் தான், அது எல்லாம் நீங்கள் தான் சொல்லணும். அப்புறம் ஆமாம் சாமி, எனக்கு இந்த மாதிரியான ஏமாற்றம். அதே போல் பலவிதமான ஏமாற்றங்களில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, அதே போல் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்டம், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இதிலெல்லாம் கஷ்டப்படக்கூடிய எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வக்ரம், கேந்திரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியான, நீங்க கும்ப ராசியானாலும் கும்ப லக்னமானாலும் இந்த குரு உங்களுக்கு சுபராக வந்து விடுவார். காரணம் 2 11க்கு உடையவன். 2 11 கூடிய அந்த குரு பகவான் கேந்திரஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. ஆனா பாருங்க கும்பராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் எப்போ உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுக்கு ஜென்ம சனி, இரண்டாம் இடத்துல ராகு, அதோடு மட்டுமல்ல உங்க ராசிக்கு 8ஆம் இடத்தில் கேது. அப்ப இந்த 2 8 1 2 8 மூன்று பாவங்களும் அதி முக்கியமான பாவங்கள். இந்த 1 2 1ங்கிறது உங்களுடைய ஜென்ம உயிர் சம்பந்தப்பட்டது, ஜென்ம பாவம், உங்க குடும்பம் சம்பந்தப்பட்டது, உங்க உயிர் சம்பந்தப்பட்டது, உங்க தொழில் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய வருமானம் சம்பந்தப்பட்டது, உங்களுடைய வாழ்க்கை ரிலேட்டடா உள்ளது, ஜாப் ரிலேட்டடா உள்ளது, டிரான்சாக்ஷன்ஸ் உங்களுடைய பர்சனல் ரிலேட்டடாக, உங்கள் பர்சனல் டிரான்சாக்ஷனாக இருக்கலாம், பர்சனல் ரிலேட்டடாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம்.
ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கலாம். அப்போ 1 2 குடும்பம் சார், யாருக்கு அடிச்சுக்கலாம் உதச்சிக்கலாம், வெளியில் தெரியக்கூடாது, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் சார். ஊழலாக இருந்திருக்கலாம், செக்ஸுவலாக இருக்கலாம். அப்போ 2ஆம் பாவம் குடும்பம், 8ஆம் பாவம் ஆயுள் ஆரோக்கியம், மெயினாக ஆயுள் பாவம். இந்த கும்பராசி அன்பர்கள்ல நிறைய உறவுகளை இழந்திருப்பார்கள். கணவனை இழந்தவங்க இருக்காங்க. இளம் வயசுல பசங்க யாருமே இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? மிடில் ஏஜ், சின்ன ஏஜாக இருக்கும், 30 வயசு 35 வயசு. அப்போ அதை போல ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்டது. மெயினா ஆரோக்கியம். நல்லா இருந்த சாமி எனக்கு இப்படி ஆயிடுச்சு சார். அவங்களுக்குள்ள ஜாண்டிஸ் இருக்கிறது அவங்களுக்கு தெரியவே இல்லை. அவங்களுக்குள்ள ஜாண்டிஸ் இருக்கிறது, ஒரு மஞ்சள் காமாலை நோய் வந்து தாக்கியிருக்கு, அவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, அவங்களுக்கு தெரியவே இல்லை. அற்புதமான ஒரு குடும்பம், ரொம்ப தெரிஞ்ச ஒரு குடும்பம், சதயம் கும்பம். அந்த அம்மா என்ன சொல்லிட்டாங்க, ரொம்ப மிடில் ஏஜ், ஒரு 45 வயசு தான் மேக்சிமம் இருக்கும். 2 பொம்பளை பசங்க, சாரி ஒரு பொண்ணு ஒரு ஆம்பளை பசங்க, டாக்டருக்கு படிக்க வைக்கிறாங்க குழந்தைய, அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கால நேரம் எப்படி வருது பாருங்க. நான் அலோபதி எடுத்துக்க மாட்டேன், நான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்க மாட்டேன், நான் சித்தா தான் எடுத்துப்பேன்னு நம்ம ஊருக்கு வராங்க. சித்தா தான் ஒருவன் வந்து எடுத்துக்கிறாங்க. ஒரு நம்பிக்கையாக ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிடுது. எதிர்பார்க்காத இழப்பு அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. ஆயுள் ஆரோக்கியம் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. கேட்ட எங்களுக்கே பதறி போயிடுது. அப்படியா, அவங்களா, அப்படியா, கால நேரம். அப்போ கும்பராசி அன்பர்களை இதை போல சிறு சிறு விபத்துக்கள், ஆக்சிடென்ட்டாக இருக்கலாம், ரோடு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், காரு டூ வீலர் ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், விபத்துக்களாக இருக்கலாம், வீட்டிலே கீழே விழுந்துருக்கலாம். லாரி ஏறணும் கார் ஏறணும் அவசியம் இல்லைங்க, வீட்டிலே கீழே விழுந்தா என்ன பண்ணுவீங்க? புரியுதா? விபத்துக்களாக இருக்கலாம், சிறு சிறு ஆப்ரேஷன்ஸாக இருக்கலாம்.
உடல் நல குறைவுகள் நல்லா இருந்த உடம்பு இப்படி கெட்டு போச்சு சாமி. உடம்பு சூப்பராக இருந்தது, திடீர்னு இப்படி கெட்டு போச்சுங்க, இந்த பார்ட்டு போயிடுச்சுங்க, கிட்னி போயிடுச்சு, இல்லை அதை வந்து டைஜஷன் ப்ராப்ளம், அல்லது ஆசனவாய் ப்ராப்ளம், பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம், குடல் பிரச்சனைகள். அப்போது நல்ல ஹெல்த் இருந்து அந்த ஹெல்த் கெட்டு போயிருக்குமே ஆனால் உடல்நிலை ஆரோக்கியம், ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். இனிமே அந்த மாதிரி நடக்காது. மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கா? மரண பயம் இருக்கா? மெயினா ஆமா சாமி, மரண பயம் இருக்கு. எங்க இங்க இருக்கு வலிக்குது, அங்க வலிக்குது, டாக்டர்கிட்டலாம் போயிட்டு வந்தோம், ஸ்கேன்லாம் எடுத்தோம், ரிப்போர்ட்லாம் பார்த்தோம், ஒன்றுமே இல்லை, பயப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் கூட இதென்ன செய்வினை கோளாறுகளாக இருக்குமா? சாமிகிட்ட போனால் நமக்கு தெரியும், செய்வினை கோளாறுகளாக இருக்குமா, மறைமுகமான தோஷமாக இருக்குமா அப்படின்னு நான் கூட நினச்சி பார்த்துட்டேன் சாமி. அதெல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது சாமி. இப்படியெல்லாம் அந்த மனசுல பயம் இருக்குமே ஆனால், மரண பயங்கள் இருக்குமே ஆனால், மனசு எதுக்கு பயப்படுதுன்னே தெரியாம பயப்படுதா? கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே, அந்த மன பயம் நீங்கும், ஆயுள் பாவங்கள் அதிகரிக்கும். நான் வேலைக்கு போன சாமி, எனக்கு உடம்பு சரியாகணும், கால் கட்டு போட்டிருக்கு, எழுந்திரிச்சு நடக்க முடியல, வேலைக்கு போனால் தான் நான் சம்பாதிக்க முடியும், எனக்கு வேலை கிடைக்குமா, தொழில் நல்லபடியாக அமையுமா, நான் உட்காந்தே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், குடும்பம் இருக்குது, கமிட்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கும்பராசி அன்பர்களே, நல்ல நேரம் பிறக்கின்றது. அப்போ இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து எப்போ guru vakra nivarthi அடைகிறாரோ அன்று முதல் கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல எதிர்காலம் தொடங்குகிறது. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. நிச்சயமா ஒரு நல்லது நடக்க போகுது. நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டாக சாமி, எனக்கு அப்படியே பொருந்தது. அப்போ நான் இந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வரணும், என்னை கொஞ்சம் காப்பாற்றுங்க சாமி, நான் கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க, ஒரு மனசு வைங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.